இவங்க எங்கள் அம்மா, இவங்க பேர் வந்து முத்துலட்சுமி. கடந்த ஏழு எட்டு மாதமாக பார்த்தீங்கன்னா சொரியாசிஸ் நோயால் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. அவங்களால சரியாக வேலையே செய்ய முடியாது, வீட்டு வேலையை அவங்களால செய்ய முடியாது, ரொம்ப கஷ்டப்படுவாங்க. சாப்பாடு செய்ய முடியாது, பாத்திரம் கழுவ முடியாது, அவங்க வேலையே அவங்களால ரொம்ப செய்ய முடியாது, ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இந்த சொரியாசிஸ் நோய் பார்த்திங்கன்னா அவங்களால சரியாக தூக்கம் இது எல்லாமே அவங்கள வந்து ரொம்ப பாதித்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. ரொம்ப நடக்க முடியாது அவங்களால. கை கால்லாம் ரொம்ப இதுவாக இருக்கும், ஒரு மாதிரி கருப்பு கருப்பாக இருக்கும், கால்லேயும் ரொம்ப கருப்பு கருப்பாக இருக்கும், இந்த சைடு ஃபுல்லாகவே ரொம்ப இதுவாக இருக்கும். அவங்களுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, நடக்கவே முடியாது. அவங்க அவங்களால செருப்பு கூட போட முடியாது, அந்தளவுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. வெளியே கடைக்கு அவங்களால வர முடியாது. நான் தான் எல்லாமே அவங்களுக்கு பார்த்துட்டு இருந்தேன். டிவியில் வந்து ஆட் பார்த்தோம். அதில் வந்து ஆர்ஜிஆர் ஹெர்பல் ஹாஸ்பிட்டலை பற்றி நல்லா விரிவாகவும் விளக்கமாகவும் இந்தந்த நோய்க்கு எல்லாத்துக்குமே நாங்கள் இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லி ஆட் பார்த்தோம். நாங்கள் நான் உடனே என்ன பண்ணேன், எங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு போன மாதம் இங்கே கூட்டிகிட்டு வந்தேன். அப்போ வந்து டாக்டரு நல்லா பார்த்து கிளியராக அவங்களுக்கு என்ன பிரச்சனை ஏது என்னன்றது கிளியராக பார்த்தாங்க. பார்த்துட்டு இந்த மாதிரி உங்களுக்கு வந்து சொரியாசிஸ் நோய் இருக்குமா, இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு மாதம் மருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக க்யூர் ஆகிடுமா உங்களுக்கு அப்படின்னு சொல்லி அம்மா கிட்ட சொன்னாங்க. அவங்களும் சரிங்கம்மா அப்படின்னு சொல்லிவிட்டு போன மாதம் வந்து மருந்து வாங்கிட்டு போனோம். கரெக்டாக ஒரு மாதம் ஆகிடுச்சு இன்னையோட. இப்போ அவங்க வந்து பார்த்திங்கன்னா நைன்ட்டி பர்சன்டேஜ் க்யூர் ஆகிட்டாங்க. இன்னும் ஒரு டென் பர்சன்டேஜ் தான் இருக்குது அவங்களுக்கு. இன்னும் சில நாட்கள் வந்து அவங்க அந்த அந்த மருந்து எடுத்துக்கிட்டாங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஃபுல் க்யூர் ஆகிடுவாங்க. டாக்டர் நம்பிக்கை கொடுத்துருக்காங்க. அவங்களும் இப்போ ரொம்ப நம்பிக்கையாக இருக்காங்க, ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்காங்க. அதனால் வந்து நான் மறுபடியும் சொல்கிறேன், ஆர்ஜிஆருக்கு வந்தால் நம்ம வந்து முழு மனதோட சந்தோஷமாக நம்ம வீட்டுக்கு போகலாம். அந்த மாதிரி ஒரு பர்ஃபெக்டான ஒரு இது ட்ரீட்மெண்ட் இங்கே பண் பண்ணிகிட்ருக்காங்க. இங்கே இருக்கவங்க வந்து ரொம்ப சிறப்பாக பார்த்துக்கிறாங்க. மருந்து மாத்திரை எல்லாமே நல்லா இருக்குது. நல்லா உடனுக்கு உடனே கேட்குது, சூப்பராக இருக்குது. டாக்டரை பார்க்க வந்திருக்கோம். இப்போ அவங்களுக்கு கை கால் எல்லாமே ரொம்ப க்யூராக இருக்காங்க. ரொம்ப அவங்க அவங்க வேலையை ஃபஸ்ட்டு கஷ்டப்பட்டுட்டு இருந்தவங்க இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்க வேலையை வந்து அழகாக அவங்களே செஞ்சுக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்கள் அம்மாவுக்கு வந்து பழையபடி திருப்பி அவங்களுக்கு வந்து அவங்களால வேலை செய்ய முடியுது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதனால் ஆர்ஜிஆர் ஹாஸ்பிட்டலுக்கு ரொம்ப நன்றி. ரொம்ப சிறப்பாக பார்க்குறாங்க. அதனால் மீண்டும் மீண்டும் அவங்களுக்கு வந்து ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.